களம் இறங்கிய அண்ணாமலை, கதறும் திமுக, உடைக்கப்பட்ட பொய் மூட்டைகள், திசை திருப்பிய ஊடகம், தக்க பதிலடி கொடுத்த அண்ணாமலை. அண்ணாமலை அவர்கள் களம் இறங்கினா எதற்காக திமுக கதற வேண்டும்? முதல் விஷயம். உடைக்கப்பட்ட பொய் மூட்டைகள் என்று சொல்லுகின்ற போது என்ன பொய் மூட்டைகளை அண்ணாமலை அவர்கள் உடைத்தார், என்ன ஊடகம் திசை திருப்பிச்சு, அதற்கு தக்க பதிலடி எப்படி கொடுத்தார், எல்லாவற்றையும் ஒவ்வொன்றா பார்க்கலாமா? இந்த பெண்கள் புயல் காரணமாக வந்து தமிழகத்துல மூன்று மாவட்டங்கள் கடுமையாக பாதிப்படைந்தது. அதுல விழுப்புரம், கடலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி. இங்க மக்கள் அதிகமாக பாதிப்படைந்ததன் காரணமாகவும் நிறைய இழப்புகளை மக்கள் சந்தித்திருக்கின்ற காரணத்தினாலும் மக்கள் விரைவாக இயல்பு நிலைக்கு திரும்ப வேண்டும் என்பதற்காக எல்லாவற்றுக்கும் இழப்பீட்டை அறிவித்திருக்கின்றார் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள். குறிப்பா இந்த மூன்று மாவட்டங்களுக்கு ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த பெண்கள் புயல் காரணமாக திருவண்ணாமலை மாவட்டமும் பாதிப்படைந்தது, கிருஷ்ணகிரி மாவட்டமும் பாதிப்படைந்தது, சேலம் மாவட்டமும் பாதிப்படைந்தது. அந்த மாவட்டத்துக்கெல்லாம் இன்னும் நிவாரணமானது அறிவிக்கப்படவே இல்லை. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, பாதிப்புகள் என்ன என்று இன்னும் தெரியல. கலெக்டர்களை பொறுத்த வரைக்கும் கணக்கெடுத்து சொல்லுவாங்க, அதற்கு பிறகு அந்த மாவட்டங்களுக்கு நாங்க நிவாரணத்தை அறிவிப்போம் அப்படின்னு முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இப்படி நிவாரணம் அறிவித்திருப்பது வந்து தமிழ்நாடு எதிர்கட்சி தலைவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஏற்புடையது கிடையாது. ஏன்னா கடந்த காலங்கள்ல இந்த மாதிரி புயல் வீசி சேதாரணம் அடைந்தால் திமுக அரசாங்கமே இழப்பீட்டை அதிகமாக கொடுத்திருக்கிறது. ஆனா இன்னைக்கு கடந்த காலங்களை விட அதிகமா சேதாரத்தை சந்தித்திருக்கின்றார்கள் மக்கள். ஆனா குறைவான இழப்பீடை கொடுத்திருக்கீங்களே, இது நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் எல்லாம் கேள்வி கேட்கின்றார்கள். குறிப்பா சொல்ல போனோம்னா மிக்ஜாம் புயல் சென்னை தூத்துக்குடிய புரட்டி போட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். நம்ம சென்னையில ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. அதே மாதிரி தூத்துக்குடியிலும் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. ஆனா அன்னைக்கு பெய்த மழையினுடைய அளவு முன்னூறு மில்லி மீட்டர் தான். ஆனா இன்னைக்கு விழுப்புரமா இருந்தாலும் கடலூரா இருந்தாலும் கள்ளக்குறிச்சியா இருந்தாலும் ஒரே இரவுல பெய்த மழையினுடைய அளவு ஐநூத்தி பத்து மில்லி மீட்டர். அப்போ சென்னையை விட இங்க கூடுதலாக தானே மழை பெய்திருக்கிறது. அப்படின்னா சென்னைக்கு கொடுத்த ஆறாயிரம் ரூபாயாவது இங்க கொடுத்திருக்க வேண்டும் இந்த மாவட்டங்களுக்கு. ஆனா திமுக அரசாங்கமானது சென்னைக்கு ஒரு இழப்பீடு, கள்ளக்குறிச்சி மற்றும் விழுப்புரம் கடலூருக்கு ஒரு இழப்பீடு தருவது இரட்டை நிலைப்பாடா இருக்கு இல்லையா? ஒரு கண்ணுல சுண்ணாம்பு, ஒரு கண்ணுல வெண்ணையா அப்படின்னு எதிர்கட்சிகள் அத்தனை பேரும் கேள்வி கேட்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அண்ணாமலை அவர்களே வந்து பாத்தீங்கன்னா திமுக அரசாங்கத்துக்கு சில கேள்விகளை வச்சாரு. மத்திய அரசாங்கமானது ஒவ்வொரு சேதாரத்துக்கும் கணக்கிட்டு இவ்வளவு இழப்பீடு தரணும் என்று சொல்லிட்டு புள்ளி விவரங்களையும் சொல்லியிருக்கு. அந்த புள்ளி விவரத்தின் அடிப்படையில் நீங்க தரதா இருந்தா ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் பத்தாயிரத்தி நானூறு ரூபாய் தரணும். ஆனா தமிழக அரசாங்கமானது பத்தாயிரத்தி நானூறு ரூபாய் தரணும்னா கூட பரவாயில்ல, சென்னைக்கு கொடுத்த அதே ஆறாயிரம் ரூபாயாவது கொடுங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து கேட்டாரு. ஆனா தமிழக அரசாங்கமானது எதிர்கட்சிகளுக்கு ஒட்டுமொத்தமாக என்ன பதில் சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, தமிழக அரசாங்கத்துக்கு எந்த அளவுக்கு நிதி சுமை இருக்குன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா இவ்வளவு சேதாரம் அடைந்திருக்கிறது, நாம கேட்ட தொகையை கூட அவசர கதியில மத்திய அரசாங்கமானது ஒரு பைசா கூட தரவே இல்லை. அப்படி இருக்கும்போது மாநில அரசாங்கம் கைவிட்டுடுமா, நம்ம மக்களாச்சே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கின்ற நிதியை நாங்க பங்கிட்டு கொடுத்திருக்கின்றோம். மத்திய அரசாங்கம் பணம் தரல, இந்த பேரிடரை பேரிடராக கூட அறிவிக்கவில்லை, மத்திய அரசாங்கத்திலிருந்து யாரும் வந்து பார்க்கவும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது நம்மளை குறை சொல்லிட்டு இருக்காங்க. நாம மக்கள் எங்க பாதிப்படைந்தாலும் களத்தை போய் சுற்றி பார்த்து விட்டு அவங்களுக்கு உரியனவற்றை செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனா குறை சொல்லி அரசியல் செய்ய வேண்டும் என்ற வஞ்சக எண்ணம் கொண்டவர்கள் தான் இவ்வளோ உதவி இருந்தும் குறை சொல்லிட்டு இருக்காங்க. மத்திய அரசாங்கத்தை நீங்களா கேள்வி கேட்கலாம் இல்லையா? இவ்வளோ பாதிப்படைந்திருக்கிறோம், இதை தேசிய பேரிடராக அறிவிக்கலாம் இல்லையா? இல்ல தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து கொஞ்சம் காசு கொடுக்கலாம் இல்லையா அப்படின்னு வந்து திமுக இன்னைக்கு குறைவான நிவாரணம் அளிப்பதை மத்திய அரசாங்கத்தின் மீது பழி போட்டு அப்படியே தப்பிக்க பார்க்கிறது. இப்போ எடப்பாடி பழனிசாமி போயிட்டு வெள்ள சேதங்களை பார்வையிடுறாருன்னு வச்சுங்களேன். உடனடியாக பத்திரிகையாளர் வராங்க. வந்த உடனே எடப்பாடி பழனிசாமி பத்திரிகையாளர் முன்பாக சொல்றாரு, நாங்க ஆளுங்கட்சிக்கு பல்வேறுபட்ட ஆலோசனைகளை வழங்குறோம், ஆனா எதிர்கட்சிகள் சொல்லுகின்ற விஷயத்தை நாங்க மதிப்பதும் கிடையாது, ரெண்டாவது அதை பற்றி கவலைப்படுவதும் கிடையாது என்று கடந்து சென்றதன் காரணமாகத்தான் இன்னைக்கு விழுப்புரம் மக்களாக இருந்தாலும் சரி, கடலூர் மக்களாக இருந்தாலும் சரி, சேலம் மக்களாக இருந்தாலும் சரி, கள்ளக்குறிச்சி மக்களாக இருந்தாலும் சரி, கிருஷ்ணகிரி மக்களாக இருந்தாலும் சரி, தூக்கத்தை தொலைத்திருக்கின்றார்கள். எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் என்னென்ன நடக்க போகுது, அரசாங்கம் உடனடியாக என்ன நடவடிக்கை எடுக்கணும் என்பதை பற்றியெல்லாம் சுட்டி காட்டுறோம். ஆனா இந்த அரசாங்கம் எதிர்கட்சிகள் சொல்லுகின்ற ஆலோசனையை காது கொடுத்து கேட்பது கிடையாது. அதனால தான் இவ்வளவு பாதிப்பு அப்படின்னு பேட்டியளிக்கிறார். இப்படி பேட்டியளிக்கின்ற போது ஒட்டுமொத்தமாக திமுக மீதே பழி வந்து விழுகிறது. அப்போ ஊடகமானது திடீரென திசை திருப்புகிறது. இப்ப நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் மோடியிடம் வந்து போன்ல பேசியிருக்கிறாரு, பேரிடரை கணக்கெடுக்கக்கூடிய குழுவை அனுப்புங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்ல, அவசர தேவைக்காக ரெண்டாயிரம் கோடி ரூபாய் கேட்டிருக்காரு. இப்படி ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டிருக்கிற இந்த தருணத்துல எதிர்கட்சியா இருந்து மத்திய அரசாங்கத்துக்கு கோரிக்கை வச்சு நீங்க அந்த பணத்தை வாங்கி தருவீங்களா, இல்ல அந்த பணத்தை வாங்குறதுக்கு உறுதுணையா இருப்பீங்களா அப்படின்னு வந்து திசை திருப்பும். அப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லுவாரு? மத்திய அரசாங்கமானது கடந்த காலங்கள்ல நாங்க என்ன கோரிக்கை வச்சாலும் சரி அவங்க கொடுக்கறது தான் கொடுப்பாங்க. ஆனா இன்னைக்கு சேதாரம் அதிகமா இருக்குது, அதனால மாநில அரசாங்கம் கேட்கின்ற நிதியை மத்திய அரசாங்கம் கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா யாருமே வந்து மாநில அரசாங்கத்துக்கு மத்திய அரசாங்கமானது எவ்வளவு பணம் கொடுத்துருக்குது, அந்த பணத்தை வச்சு மாநில அரசாங்கம் என்ன பண்ணிருக்குது அப்படின்ற எந்த விதமான புள்ளி விவரங்களும் சொல்லவே மாட்டாங்க. மொத்தத்துல வந்து வானிலை ஆய்வு மையமானது சரியான அறிவிப்பை வெளியிடல, அதனால தான் பெருவெள்ளம் அப்படின்னு திமுக கூட்டணி கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா பொய் மூட்டையை தூக்கி போடும் பாஜக மீது. ஆனா திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகள் அத்தனையும் மத்திய அரசாங்கம் நிதி தருவது கிடையாது, ஜிஎஸ்டியே நிலுவையில் வச்சுக்கிறாங்க, இந்த பேரிடர் நிவாரணம் நிதி எல்லாம் கொடுத்துருவாங்களா அப்படின்னு மீண்டும் மத்திய அரசாங்கத்தின் மீது தூக்கி போடுவாங்க. ஆக மொத்தத்துல யாருமே வந்து மத்திய அரசாங்கம் செய்த உதவியை யாரும் பாராட்ட மாட்டாங்க, உண்மையை சொல்லவே மாட்டாங்க. இப்படி ஒவ்வொரு பேரிடர் நிகழ்கின்ற பொழுதும் தன்னை நல்லவனாக காட்டிக்கொள்வதற்கு மத்திய அரசாங்கத்தின் மீது பழிய போடுவாங்க. ஆனா இப்போ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் முதல்ல விழுப்புரம் போனாரு, ரெண்டாவது கடலூர் போனாரு, கள்ளக்குறிச்சி போறாரு, அது மட்டும் கிடையாது இன்னைக்கு டெல்லியும் போறார். அப்படி போகின்ற போது அண்ணாமலை அவர்கள் எல்லாவற்றையும் போட்டோ எடுத்துக்கிட்டு போறார். ஏன்னா இந்த மாதிரியான பேரிடர் தருணத்துல வந்து மத்திய அரசாங்கமானது குழுவை வேகமாக அனுப்பணும் தமிழ்நாட்டுக்கு. ஏன்னா அந்த குழு வர்றதுக்குள்ள தண்ணி வெடிஞ்சு போயிருக்கும், சேதாரங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சீர் செய்யப்பட்டிருக்கும். அப்ப கணக்கெடுக்கின்ற போது என்ன பாதிப்பு ஒன்னும் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சேதாரத்தை குறைவாக கூட கணக்கிடலாம். அதனால குழுவை சீக்கிரம் அனுப்பணும் அப்படின்றத நான் சொல்ல போறேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து சொன்னாருங்க. அது மட்டும் கிடையாது, தமிழக அரசாங்கமானது இந்த மாதிரி பெரிய சேதாரம் ஏற்படுகின்ற போது சேதாரத்தை உடனுடன் வந்து பாத்தீங்கன்னா போட்டோ எடுத்து வச்சுக்கணும், வீடியோவாவது எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா பேரிடர் குழு வருகின்ற போது எல்லாம் காட்டணும் அப்படின்றதுக்காக. ஆனா தமிழக அரசாங்கமானது அப்படி செய்யுதா என்பது கூட தெரியல. ஏன்னா அதிக தொகையை கேட்கறாங்க தமிழக அரசாங்கம் மத்திய அரசாங்கத்திட்ட இருந்து, ஆனா அதற்கான ஆவணங்களை மத்திய அரசாங்கத்துக்கு கொடுப்பது கிடையாது. அதனால தான் தமிழக அரசாங்கம் ஒரு தொகையை கேட்கும், மத்திய அரசாங்கமானது குறைவான தொகையை தரும். இந்த முரண்பாடு இருக்கக்கூடாது என்பதுக்காக தான் நாமளே வந்து பாத்தீங்கன்னா எல்லாவற்றையும் போட்டோ எடுத்துட்டு போறோம், மத்திய அரசாங்கத்துக்கு தெரிவிக்க போறோம். நாங்க ஒன்னும் சும்மாலாம் இருக்க மாட்டோம், எங்களால் முயன்ற உதவியை தமிழகத்துக்கு செய்து கொண்டுதான் இருப்போம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எங்க மக்கள், நாங்க செய்யாம யார் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப திமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நிதி சுமை அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஆக்சுவலா தமிழகத்துக்கு வர வேண்டிய மாநில பேரிடர் நிவாரண நிதி எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு கோடின்னு வச்சுங்க. அது மொத்தமாக தமிழக அரசாங்கத்துக்கிட்ட கொடுத்திருக்கிறோம் மத்திய அரசாங்கம். அது மட்டும் இல்ல, தமிழக அரசாங்கமும் வந்து இருநூத்தி இருபது கோடியை அதன் பங்கு வந்து பாத்தீங்கன்னா மாநில பேரிடர் நிவாரண நிதிக்கு ஒதுக்கி இருக்கிறது. மொத்தமாக இப்ப தமிழக அரசாங்கத்து கையில வந்து ஆயிரத்தி இருநூத்தி அறுபது கோடி ரூபாய் கையில இருப்பு இருக்கிறது. ஏன்னா ஒரு ஐந்து மாநிலத்துக்கு மத்திய அரசாங்கமானது தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து பணத்தை ஒதுக்கி இருக்குது. அது எப்போதும் வழக்கம் கிடையாது. பேரிடர் அதிகமாக நிகழ்கின்ற போது மட்டும் தேசிய பேரிடராக அறிவிக்கலனா கூட அந்த நிதியிலிருந்து பணம் கொடுப்பாங்க. அப்படிதான் நம்ம தமிழ்நாட்டுக்கு மாநில பேரிடர் நிவாரண நிதியிலிருந்தும் பணம் கொடுத்திருக்குது, தேசிய நிவாரண நிதியிலிருந்தும் பணம் கொடுத்திருக்குது. மொத்தமாக ஆயிரத்தி இருநூத்தி அறுபது கோடி ரூபாய் கையிருப்பில் இருக்கிறது. இவ்வளவு நிதி இருக்கிறது. ஆனா திமுக அரசாங்கம் உரிய நிவாரணத்தை வழங்காம மத்திய அரசாங்கமானது பணமே கொடுக்கல.
குழுவை விரைந்து அனுப்ப சொல்லியிருக்கின்றேன் நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள்கிட்ட. என்னிடம் போன்ல பேசினாரு. தமிழக மக்களுடன் நாங்க இருக்கிறோம், தமிழகத்துக்கு வேண்டப்பட்ட எல்லாவற்றையும் செய்வோம் என்று மோடி உறுதியளித்திருக்கின்றார். ஆனா எதுவுமே தரலையப்பா, சொல்லி ரெண்டு நாள் ஆச்சே அப்படின்னு வந்து முதல்வர் சொல்றாரு. ஆனா இவ்வளவு பணமானது கையில் இருக்கிறது, ஆனா தமிழக அரசாங்கமானது மக்களை ஏமாற்றுகிறது, வஞ்சிக்கிறது அப்படின்றத அண்ணாமலை அவர்கள் போட்டு உடைச்சாருங்க. ஏன்னா பணமே இல்லை, இருந்தாலும் பணம் தரம் பாருங்க அப்படின்னு ஒரு சுய அனுதாபத்தை மக்களிடையே தேடணுன்றதுக்காக திமுக ஒரு பொய் புரட்டை அப்படியே அவிழ்த்து விட்டது. அதை தான் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடைச்சி எறிஞ்சிருக்கிறார். மத்திய அரசாங்கத்துடைய பணத்துல தான் இன்னைக்கு நிவாரணமே தரப்போறீங்க. மொத்தமாக கொடுக்கப்படுகின்ற பணத்துல எழுபது சதவீதம் மத்திய அரசாங்கத்தினுடையது, வெறுமனே முப்பது சதவீதம் தான் வந்து திமுக அரசாங்கத்தினுடையது. ஆனா சொல்லும் போது என்ன சொல்றாங்க, மாநில அரசாங்கத்துக்கிட்ட இருக்கிறது பணம், அந்த பணத்துல தான் நாங்க தரோம், மத்திய அரசாங்கம் ஒரு ரூபாய் கூட தரல அப்படின்னு வந்து கப்சா விட்டுட்டு இருக்காங்க. கொடுப்பதே மோடி பணம் தாயா அப்படின்றத அண்ணாமலை அவர்கள் போட்டு உடைச்சிருக்கிறாரு. சோ இவ்வளவு விலாவரியா பேசினா திமுக சார்புடைய ஊடகங்களுக்கு எரியுமா இல்லையா? அதனால அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே திசை திருப்புறாங்க. ஏங்க, மாநில அரசாங்கம் தன்னுடைய பங்களிப்பை செலுத்துது மாநில மக்களுக்காக, மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்படி இல்லைன்னா திமுக அரசாங்கம் கேட்கின்ற நிதியை நீங்க வாங்கி கொடுப்பீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அது மட்டும் கிடையாது, எப்போது பார்த்தாலும் மாநில அரசாங்கம் வைக்கின்ற கோரிக்கையை மத்திய அரசாங்கம் காதிலே போட்டுக்கிறது கிடையாது, எப்போதும் கேட்கின்ற தொகையை தருவதே கிடையாது. வரி எங்களுது, நாங்க மத்திய அரசாங்கத்துக்கு கட்டுறோம், எங்க பணத்தை கேட்டா கூட மத்திய அரசாங்கம் தரமாட்டேந்தே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை வந்து பாத்தீங்கன்னா கேள்விகளால் மடக்கலான்னு பார்த்தாங்க. அதை தான் அண்ணாமலை சொன்னாரு, மத்திய அரசாங்கமானது ஒரு மக்களுக்கு எவ்வளவு நிவாரணம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு புள்ளி விவரத்துன்னு போட்டு மாநில அரசாங்கமே இவ்வளவு பணம் கொடு இந்தந்த பொருளுக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் மத்திய அரசாங்கம் இந்த விஷயங்களை புள்ளி விவரத்துடன் சொல்லுதுன்னா என்ன அர்த்தம்? ஏற்கனவே பணத்தை கொடுத்துக்கிறேன், நான் கொடுத்த பணத்தை வச்சு இவ்வளோ நிவாரணங்களை கொடு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா திமுக அரசாங்கமானது இந்த பேரிடர் நிவாரண நிதியை கொஞ்சமா தான் கொடுக்குது. பணம் கொடுக்காம யாராவது வந்து மாநில அரசாங்கத்துக்கு புள்ளி விவரத்தை கொடுப்பாங்களா? இப்ப மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் இழப்பீட்டுக்கு பத்தாயிரத்தி நானூறு ரூபாய் கொடுன்னு சொல்றாருன்னா அதுக்கு முன்னாடி மாநில அரசாங்கத்துக்கிட்ட பணம் கொடுத்தா தானே. ஏன் வெறுமனே புள்ளி உரத்தை மட்டும் கொடுக்குறியே, ஆனா அதுக்கான பணம் கொடுத்தியா அப்படின்னு மாநில அரசாங்கம் கேட்குமா இல்லையா? அதனால எப்போதும் மோடியை பொறுத்த வரைக்கும் பணத்தை கொடுத்துட்டு தான் இவ்வளவு நிவாரணங்கள் கூடு என்று சொல்றாரு அப்படின்றத அண்ணாமலை அவர்கள் போட்டு உடைச்சார். அது மட்டும் கிடையாது, கேட்கிற நிதி வரல கேட்கிற நிதி வரல அப்படின்னு சொல்லும் போது அண்ணாமலை அவர்கள் நேத்து மட்டும் ரெண்டு முறை பத்திரிகையாளர் சந்தித்தார். அந்த ரெண்டு முறை பத்திரிகையாளர் சந்திக்கின்ற போது ஒரு விஷயத்தை தெளிவாகவே சொன்னார். இவ்வளவு கொடுங்க அவ்வளவு கொடுங்க என்று வாயால் நம்ம வலை போட்டலாம், ஆனா எல்லாமே வந்து கணக்கீடுகள் தான், தரவுகள் தான். அந்த தரவின் அடிப்படையில் தான் கொடுப்பாங்க. நீங்க வேணும்னே வந்து மத்திய அரசாங்கத்துக்கிட்ட முப்பத்தி மூணாயிரம் கோடி கேட்டோம் சென்னையினுடைய உள்கட்டமைப்புக்கு கடந்த காலத்துல, ஆனா ஒரு பைசா கூட கொடுக்கலையே அப்படின்லாம் கேள்வி கேட்காதீங்க.
நீங்க கூட தான் பல மாவட்டங்களை சேதாரம் அடைகின்ற போது இந்த மாவட்டத்தை சீர்படுத்துவதற்கு இவ்வளவு நிதி வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் அமைச்சர் பெருமக்களும் முதலமைச்சருக்கு கோரிக்கை வைப்பாங்க. அப்ப முதலமைச்சர் அவர்கள் அந்த மாவட்டத்துக்கு எவ்வளவு நிதி தேவையோ அத்தனையும் அப்படியே தூக்கி கொடுத்துறாரா? அவரும் புள்ளி விவரத்தின் அடிப்படையில தானே ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நிதி ஒதுக்குறாரு. சும்மானா ஆமா அமைச்சர் கேட்டுட்டாரு, அமைச்சர் கேட்டா தப்பா இருக்குமா, கலெக்டர் கேட்டுட்டாரு, கலெக்டர் கேட்டா தப்பா இருக்குமா அப்படின்றதுனால அப்படியே கணக்கு வழக்கு இல்லாம அள்ளி கொடுக்குறாங்க. அப்படின்லாம் கிடையாதுங்க. எல்லாமே வந்து கணக்கீடு. அதனால வருகின்ற குழுவை எந்த அளவுக்கு நம்ம எங்கெங்கெல்லாம் கூட்டி போயிட்டு பாதிப்புகளை வந்து காட்டுறோமோ அந்த பாதிப்பின் அடிப்படையில் தான் நமக்கு நிதி வருங்க. திமுக ஊடகமானது அண்ணாமலையால இந்த தமிழக அரசாங்கத்துக்கு எப்படி உதவி பண்ண முடியும், கேட்கிற தொகையை உங்களால் வாங்கி கொடுக்க முடியுமா, வாயிலேயே வலை போடுறீங்களே அப்படின்னு வந்து திசை திருப்புகின்ற போது எங்களை விடவா தமிழக மக்களுடைய கவலையில பங்கெடுத்துக் கொள்வது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் ஊடகம் எதை திசை திருப்பினாலும் சரி, மோடி மீது பழி போட்டு தப்பிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற திமுக அரசாங்கத்துக்கு உறுதுணையாக இருந்தாலும் சரி, தமிழக அரசாங்கத்துக்கிட்ட பேரிடர் நிவாரண நிதி எவ்வளவு இருக்கிறது, மத்திய அரசாங்கம் எவ்வளவு கொடுக்க சொல்லியிருக்குது, திமுக அரசாங்கம் எவ்வளவு கொடுக்குது, அது மட்டும் கிடையாது கடந்த கால புயல் பாதிப்புல எவ்வளவு கொடுத்துருக்குது, வேற மாவட்டங்களுக்கு இப்ப எவ்வளவு கொடுக்குறது, எப்படி திமுக அரசாங்கமானது இரட்டை நிலைப்பாடு கொண்டு இருக்கிறது, ஒரு கண்ணுல சுண்ணாம்பும் ஒரு கண்ணுல வெண்ணையும் எந்த அளவுக்கு தடவி மக்களை வேறுபாடுடன் பார்க்கிறது, எல்லாவற்றையும் அண்ணாமலை சுட்டி காட்டுறதுனால ஒட்டுமொத்த ஊடகமும் வாய் மூடிக்கொண்டது. எப்போதும் திமுக பொறுத்த வரைக்கும் சென்னையை ஒரு மாதிரி தான் பார்க்குது, மற்ற மாவட்டங்களை ஒரு மாதிரி தான் பார்க்குது. சரி பார்ப்போம், இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் டெல்லி போறாரு, தமிழக மக்களுக்காக என்ன சிறப்பானவற்றை கொண்டு வருகின்றார் என்று பார்ப்போம். நன்றி நண்பர்களே.